ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி, நல்ல டேஸ்டான ரெசிபிங்க, ஆந்திரா ஸ்பெஷல் தயிர் பச்சடி. இந்த தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு புளிக்காத கெட்டி தயிர் எடுத்துக்கலாங்க. இதை விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் மோர் கடையிற மத்து இருக்கும் இல்லைங்களா, சின்னது, அதில் கூட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க கையிலேயே.
அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்து எடுத்து வச்சிடலாங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி ஒரு இன்ச்சு அளவு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இதை ஆட் பண்ணும்போது இதோட ஃப்ளேவர் தயிர் பச்சடிக்கு சூப்பராக இருக்குங்க. அடுத்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் பச்சைக்கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு
பூண்டு ஒரு நாலு பல் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிடலாங்க.
அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் அந்த விழுதுகளை ஆட் பண்ணி இந்த ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்து இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க தயிரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஆந்திரா ஸ்பெஷல் தயிர் பச்சடி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேர கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.